TTV 4 இடங்கள் கேட்பதால் பாஜக ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் வேறு ஒரு தகவலை சொன்னவுடன் TTV அடங்கிவிட்டார் என்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற தீராத ஒரு ஆசை இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவசர மாவட்ட செயலர் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நாளை தைலாபுரத்தில் நடக்க இருப்பதாக ஒரு தகவல் உறுதியாகி. இன்று நடந்த ட்விஸ்ட் என்னன்னா, சென்னையில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது. இதையெல்லாம் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புதிய ட்விஸ்ட் வந்திருக்கிறது. ஒரு புதிய எதிர்ப்பு குரல் பதிவாகி இருப்பதாக நாம் நிறைய எதிர்பார்த்தோம். இவர்களுக்காக உள்ஒதுக்கீடு செய்வதெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு நாம் வட மாவட்டங்களில் தோற்றுவிட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டில் 10.5 கொடுத்ததுனால் ஏதாவது திருப்பம் நடக்குமா, ஏதாவது ஒரு சின்ன பிளேபேக் நடக்குமான்னு சி.வி. சண்முகம் ஆசைப்படுறார். மத்திய பாஜக செய்கிற தந்திரத்தை நம்பி மீடியாக்கள் வேண்டும் என்றால் நிலை மாற்றிக்கொள்ளலாம். மக்கள் எந்த நிலையை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் நிற்க தயாராகிவிட்டது. எடப்பாடியும் தயாராகி இருக்கிறார்.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார். சார், பாரதிய ஜனதா கட்சியில TTV OPSக்கு சீட் ஷேரிங் இஷ்யூ எல்லாம் செட்டில் ஆயிடுச்சா?
நேற்று இரவே முடிவாகிவிட்டது என்று சொல்கிறார்கள். இன்று காலையிலும் கொஞ்சம் பேசியிருக்கிறாங்க. அதாவது பாஜக 2 பேருக்கும் சேர்த்து 6 இடங்கள் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். 4 2 3 3 என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்க 2 பேருக்கு சேர்த்து 6 சீட்டு ஒதுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அநேகமாக OPS 3 சீட்டு கேட்பதாக தகவல், அவருடைய மகன் மற்றும் 2 பேர். TTV 4 இடங்கள் கேட்கிறார். அது OPS TTV பேசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியில TTV 4 இடங்கள் கேட்பதால் பாஜக ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் வேறு ஒரு தகவலை சொன்னவுடன் TTV அடங்கிவிட்டார் என்கிறார்கள். TTV அடங்கிவிட்டதால் OPS அடங்கிவிட்டார், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சுமூகமா 6 சீட்டுக்கு முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அது என்ன சொல்லி அடக்குனாங்கன்றது அந்த 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை.
சார், tamilisai soundarajan தேர்தல் அரசியல்ல வரப்போறாங்கன்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சா? அவங்க அப்படி இருந்தா எங்க போட்டியிட போறாங்க? புதுச்சேரியா தமிழ்நாடா?
tamilisai soundarajan ஐ பார்த்து இந்த கேள்வி கேட்டால் சிரித்து விடுவார்கள். ஏனென்றால் தெலுங்கானாவில் சில நாட்களுக்கு முன்பு மோடி அவர்கள் வரும்போது ஒரு மணி நேரம் அங்க ராஜ்பவன்ல தங்கி டின்னர்லாம் சாப்பிட்டாங்க கவர்னருடன். அப்ப அந்த அம்மா கிட்ட அவர் இன்டர்வியூ நடத்துறார், நீங்க உண்மையிலே தேர்தல் அரசியல் வரப்போறீங்களான்னு. சத்தியமா வரப்போறேன், என்னை இந்த முறை மறுக்காதீங்க, இந்த முறை தமிழ்நாட்டுல கட்சி வளர்ந்திருக்கு, நான் ஜெயிக்க போறேன். ஏன் பாண்டிச்சேரியே நிக்கலாமே நீங்க? இல்ல பாண்டிச்சேரியில நிக்கிறதும் தமிழ்நாட்டுல நிக்கிறேன். இல்ல பாண்டிச்சேரி சின்ன ஊரு, ஈஸியா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும், நீங்கள் கவர்னராக இருந்திருக்கிறீர்கள், அந்த மக்களை நீங்க நிறைய செய்திருக்கிறீர்கள். இல்ல தமிழ்நாட்டுல எனக்கு சீட்டு கொடுங்க.
ஒன்று சென்னை அல்லது கன்னியாகுமரி அப்படின்னு இருக்காங்க. கன்னியாகுமரியில் பொன்னார் இருப்பதால் வாய்ப்பு ரொம்ப குறைவு. நமக்கு தென் சென்னை இல்ல வட சென்னை ஏதாவது ஒரு தொகுதி கேட்கிறார்கள். கடைசியில் அவருக்கு பாண்டிச்சேரியும் உறுதியாகலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற தீராத ஒரு ஆசை இருக்கிறது. என்ன நடக்கும் என்பதை மத்திய பாஜக முடிவு செய்யும் நினைக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நாளைக்கு வச்சிருக்கிறாங்க. எந்த பக்கம் கூட்டணி போக போறோன்றது முடிவெடுக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டமா சார் இது? என்ன முடிவு பண்ணிருக்கிறாங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவசர மாவட்ட செயலர் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நாளை தைலாபுரத்தில் நடக்க இருப்பதாக ஒரு தகவல் உறுதியாகி இருக்கிறது. இதுல என்னன்னா, அதிமுக பக்கமா பாஜக பக்கமா என்பதை அவர்கள் பேச வேண்டும். இன்று நடந்த ட்விஸ்ட் என்னன்னா, சென்னையில் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது. அந்த புத்தக வெளியீட்டு விழா முன்ன சத்யா ஸ்டுடியோ இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த சத்யா ஸ்டுடியோல இந்து தமிழ் திசை நாளிதழுடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் புதிய சிற்பி நரேந்திர மோடி அப்படின்ற அந்த புத்தகத்தை வெளியிடுகிற நிகழ்ச்சியில் அண்ணாமலை கலந்து கொண்டார், தமிழருவி மணியன் கலந்து கொண்டார், குடியரசுத் தலைவருடைய பத்திரிகை செயலாளர் அஜய் சிங் கலந்து கொண்டார். இது முக்கியமான விஷயம். ஒரு ஜனாதிபதியுடைய பத்திரிகை செயலாளர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் இருக்காரு. அந்த அஜய் சிங் எப்படி கலந்து கொண்டார் என்பது தெரியவில்லை. இந்த புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த இடத்துக்கு Z+ பாதுகாப்போடு வந்த அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய Z+ டீமை அப்படியே கமலாலயத்துக்கு அனுப்புறார். அங்கிருந்து வேற ஒரு காரில் ஏறி துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை சந்திக்கிறார். இரண்டு பேரும் காரில் சென்று அன்புமணியை சந்திக்கிறார்கள். இந்த பரபரப்பான சூழலில் அவர்கள் வந்து பேசி ஒரு முடிவெடுத்திருப்பதாக தகவல். பாஜகவிடம் பதவி கேட்டு நீங்கள் வற்புறுத்தாதீர்கள், உங்களுடைய எதிர்காலத்துக்காக சொல்கிறோம் என்று அண்ணாமலை சொல்ல, அதை துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அழுத்தமாக சொல்ல, கடைசியில் துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியினுடைய சமாதானத்தின் பேரில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இதை ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல். என்ன பதவி எல்லாம் தெரியல. பிரதான கோரிக்கை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் தான் வேணும் என்பது. இதை வந்து கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. என்ன சமாதானம் சொல்லி அவரை கூட்டணி சம்மதி வைத்தாருன்னு தெரியல. இந்த விஷயத்தை தன்னுடைய தந்தையாருக்கு சொல்லிவிட்டார். நாளைக்கு அவசர கூட்டம் கூட்டப்படுகிறது. முன்பாகவே எல்லா மாவட்ட செயலாளர் நிர்வாகிட்டும் போன் போட்டு சொல்லிடுவாங்க, நாளைக்கு இப்படி ஒரு முடிவு எடுக்க போறோம், நீங்க என்ன பேச போறீங்கன்னு. பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதுக்கு கட்டுப்பட போறது எல்லா மாவட்டத்திலும் பேச போறாங்க, நிர்வாகிகள் பேச போகிறார்கள். இதையெல்லாம் கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புதிய ட்விஸ்ட் வந்திருக்கிறது. ஒரு புதிய எதிர்ப்பு குரல் பதிவாகி இருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கியமான வட்டாரங்கள் சொல்கின்றன. அது என்னன்னா, அதிமுக பக்கம்தான் நாம் கூட்டணி செல்ல வேண்டும் என்று பெரியவர் டாக்டர் ராமதாஸ் முடிவெடுத்திருந்தார். அந்த முடிவை எதிர்த்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் செய்ததால் அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு. நாங்க வந்து அதிமுகவோடு இருந்திருந்தால் ராமதாசுடைய குடும்பத்துல மகள் வயிற்று பெயரன் சுகந்தன் அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கேட்டிருந்தோம். அந்த எம்பி சீட்டு பாஜகவோடு சேர்ந்தால் சீட்டு கிடைக்குமா என்ற பிரச்சனை. இப்ப அன்புமணி அதுக்கு சமாதானம் சொல்வாரா? ராமதாசுடைய மகள் வயிற்று பேரன் சுகந்தனுக்கு ஒரு எம்பி சீட் கிடைக்குமா? குறிப்பாக கடலூர் தொகுதி அவருக்கு கொடுக்க வேண்டும், சுகந்தன் அங்கே நிற்க வேண்டும் என்று அவருடைய மகள் விருப்பப்படுகிறார், மூத்த மகள். அந்த மூத்த மகளின் ஆசையை ராமதாஸ் வந்து ஏற்றுக்கொண்டார். இப்ப அன்புமணி ராமதாஸ் ஏற்றுக்கொள்வாரா? இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்னாலும் அந்த கட்சி வந்து கேட்கிற நிலையில் தான் இருக்கிறது. இந்த முறை எப்படியாவது ஒரு பெரிய அதிகாரத்திற்கு வந்த பிறகு தங்கள் கட்சியை பலப்படுத்த வேண்டும், தங்கள் கட்சியை வந்து இன்னும் கொஞ்சம் விஸ்தரிக்க வேண்டும் என்றெல்லாம் ஆசைப்படுகிறார்கள். இந்த அடிப்படையில் எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்னொரு குடும்ப வாரிசு உதயமாக இருக்கிறது. அது பாஜக அந்த ஒப்பந்தத்துக்கு இல்ல அந்த கோரிக்கைக்கு செவிசாய்க்குமா என்பது போக போக தெரியும்.
இன்னொரு எம்பி சீட்டுன்னா இவங்க தானே கொடுத்தாகணும். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்குற சீட்ல இருந்து தானே.
பாட்டாளி மக்கள் கட்சி 7 சீட்டு 8 சீட்டு ஏதோ ஒரு கிடைக்கும். பட் அந்த சீட்ல குடும்ப அரசியல், வாரிசு அரசியல் இதெல்லாம் வேண்டாம் என்று பாஜக பேசி வருகிறது. அப்போ கூட்டணி கட்சியில் இப்படி ஒரு சீட்டு ஒதுக்கும் போது பாஜக அதை ஏற்க வேண்டும். பாஜக ஏற்றால் அது எதிர்பக்கத்துல இருக்கிற மேடையில் கடும் விமர்சனம் வரும். நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்களே, ராமதாசுடைய மகன் எம்பியாக இருக்கிறார், அவர் வாரிசு, அப்புறம் அதே குடும்பத்தில் இன்னொரு வாரிசா என்று ஒரு கேள்வி எழும். ரெண்டாவது, மத்திய அமைச்சர் ஆகிவிட்டால் அன்புமணி ஒருவேளை பாஜக அதை ஏற்றுக்கொண்டு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து விட்டால் குடும்ப வாரிசுக்கு தானே நீங்க மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தீங்கன்னு சொல்லி இன்னும் விமர்சனங்கள் வரும். எது எப்படி இருந்தாலும் ஒரு பரபரப்பான சூழலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக வந்து கூட்டணிக்கு ஒப்பந்தம் போட இருக்கிறது. இதுல என்ன இன்னொரு விஷயம்னா, எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம், அவங்களா வந்தா வரட்டும், இனிமேல் யாரும் பேசாதீங்கன்னு சொல்லியிருந்தாரு. இந்த செய்தி கேட்டவுடன் நாம் வந்து நிறைய எதிர்பார்த்தோம். இவர்களுக்காக உள்ஒதுக்கீடு செய்வதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு நாம் வட மாவட்டங்களில் தோற்றுவிட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டில் வந்து 10.5 கொடுத்ததினால் நமக்கு விழ வேண்டிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்கள் நமக்கு வாக்களிக்கவில்லை. அப்பேற்பட்ட தோல்வி சந்தித்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி நம்முடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனால் அந்த ஆசை நிராசையாக போய்விட்டது. இனிமேல் அவர்களை அழைக்க வேண்டாம், கடைசி வரை அவர்கள் வந்து நம்ம பக்கம் வருவார்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். இந்த நம்பிக்கையை பொய்த்து போக செய்து விட்டார்கள் என்று புலம்பி இருக்கிறார். இதுல வந்து ஏதாவது திருப்பம் நடக்குமா, ஏதாவது ஒரு சின்ன பிளேபேக் நடக்குமான்னு சி.வி. சண்முகம் ஆசைப்படுறார். ஏன்னா அவர் தான் ரொம்ப ஹோப்ஃபுல்லா எடப்பாடி கிட்ட சொல்லியிருந்தார். பெரியவர் எங்கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம பக்கம் தான் வருவார் நம்பி இருந்தாங்க. அந்த நம்பிக்கை பொய்த்து போய்விட்டது.
நீங்க சொல்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நேத்து இந்த ரமலான் நோன்பு கஞ்சி திறப்பு நிகழ்ச்சியில பேசும்போது மக்களுடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அப்ப அவருக்கு தெரிஞ்சு போச்சு இனி கூட்டணிக்கான வாய்ப்புகள் பெருசா இல்லைன்றது.
ஆமா, இப்ப வந்து நீங்க தேமுதிகவை கூட அப்படிதான் டீல் பண்றாரு. வந்தா வரட்டும், வரா கட்டி போட்டும். 40 தொகுதியிலும் இரட்டை இலை சின்னம், 40 MP தொகுதியிலும் ஜெயலலிதா தனிப்பட்ட முறையில் தனியாக போட்டியிட்டார். அதே பாணியில் ஜே பாணியில் எடப்பாடி 40 தொகுதிகளிலும் தனியாக நிற்போம், வரவும் வரட்டும், சேர்த்துப்போம், இதுக்கு மேல் யாருக்கிட்டையும் கெஞ்சாதீங்க, பாத்துக்கலாம், நம்ம கூட நிக்கிறவங்க நிக்கட்டும். நம்ம வந்து ஊடகங்கள்ல வந்து திட்டமிட்டு அவதூறு பரப்புகிறார்கள், வாக்கு சதவீதம் நமக்கு வந்து குறைந்து விட்டது, மூன்றாவது இடத்துக்கு வருவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். கவலைப்பட வேண்டாம். மத்திய பாஜக செய்கிற தந்திரத்தை நம்பி மீடியாக்கள் வேண்டும் என்றால் நிலை மாற்றிக் கொள்ளலாம். மக்கள் எந்த நிலையை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. நாம் வந்து திமுக அடுத்தபடியாக நம்ம தான் வர 7-8 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடம் வரும் என்ற அந்த செய்தியை பரப்புகிறார்கள். பரப்பட்டோம், நம்ம பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாரு. எனவே 40 தொகுதிகளிலும் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் நிற்க தயாராகிவிட்டது. எடப்பாடியும் தயாராகி இருக்கிறார்.
நன்றிங்க சார்.
நன்றி.